இன்றைக்கி நாகினி சீரிஸுடைய பார்ட் டூ பார்ட் ஒன் பார்க்காம இருந்தீங்கன்னா செக் பண்ணிட்டு வந்துருங்க. அண்ட் இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் பண்ணுங்கள். போன எபிசோட பொறுத்தவரை அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் காமிச்சிருப்பாங்க. கதா நாகினி நம்ம எல்லாரும் நினச்சிருந்துருப்போம். பட் அவங்களுடைய தங்கச்சி தாங்க நாகினி. நீ என் கூட கண்டிப்பாக பாட்டிக்கு வரணும், அப்போ தான் உனக்கு நான் வேலை வாங்கி கொடுக்க முடியும். தன்னுடைய தங்கச்சியுமே பாட்டிக்கு கூட்டிகிட்டு போயிருந்திருப்பாங்க. ஸோ எபிசோடு ஓப்பனிங்கில் அனந்தா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவனை பாஸை மீட் பண்ணி எப்படியாச்சும் பேசி சமாளிக்கலாம்னு முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் தான் வின் பண்ணியிருக்கீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ். உங்களுக்கு செக்யூரிட்டிக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னீங்களா, அதுக்கான ஆளை நான் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்ல இவர் எதையுமே கண்டுக்கிற மாதிரி தெரியலங்க. இவ்வளோ பேசி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம், ஆனால் நம்மளை மதிக்க கூட மாட்டுறாரு. கொஞ்சம் வருத்தமாக ஃபீல் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போக பார்ட்டியில் இருக்கும்போது ஹீரோயினோட தம்பி பார்த்தீங்கன்னா அனண்டா மேலே ஒரு ஜூஸ் எடுத்து கொட்டிடுறாங்க. கொட்டினதுக்கப்புறம் கோவப்பட்டு எவ்வளோ கத்த ஆரம்பிக்க ரூம்குள்ளே போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை க்ளீன் பண்ணும்போது இவங்க மேலே ஜூஸை கொட்டினால ஒருத்தன் அவனுமே அந்த ரூம்குள்ளே தாங்க இருக்கான். எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். அனண்டா கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறான். பதிலுக்கு அனண்டா இவன் மேலே கோவப்பட ஏதோ ஃப்ளட்டிங்லாம் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இந்த பக்கம் அனண்டா பார்த்தீங்கன்னா சிரிக்க ஆரம்பிக்கிறா. எதுக்காக சிரிக்கிறான்னு யோசிச்சுப்பீங்க, இப்போ தான் தெரிய வருது. அனண்டாவும் இவனும் கப்பிள்ஸாக தாங்க இத்தனை நாள் இருந்திருக்காங்க. எனக்காக கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் பண்ணி ஆகணும். நான் என்னுடைய தங்கச்சிக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்குறதா சொல்லியிருந்தேன், ஆனால் உன்னோட அண்ணன் கிட்ட பேச அவர் என்னை மதிக்கவே இல்லை. நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், எப்படியாச்சும் ப்ளீஸ் என்னோட தங்கச்சிக்கு வேலை வாங்கி கொடுன்னு கேட்க நீ சொல்லி நான் மாட்டேன்னு சொல்லுவேன். நான் தன்னோட அண்ணன் கிட்ட போயிட்டு பேச ஆரம்பிக்க, ஆனால் நீயும் இத்தனை நாளாக உனக்கு ஒரு செக்யூரிட்டி வேணும்னு தேடிக்கிட்டு இருக்க, அதுக்காக ஒரு நல்ல பொண்ணை கஷ்டப்பட்டு நான் தேடி சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பொண்ணை மட்டும் எப்படியாச்சும் வேலைக்கு எடுத்துக்கணா மாட்டேன்னு எதுவுமே மறுத்து பேசாமல் உடனே ஓகே சொல்கிறாருங்க. அனண்டா போயிட்டு தங்கச்சிக்கிட்ட வேலை கிடைச்ச விஷயத்தை பற்றி சொல்ல ரெண்டு பேருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. எப்படியும் ஒரு வழியாக தனக்குமே வேலை கிடைச்சிச்சுன்னு பூர்வி ரொம்பவே சந்தோஷமாக ஃபீல் பண்ண ரெண்டு பேரும் அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் நாலு பசங்க இவங்களுடைய காரை நோ ஃபாலோ பண்ணுறதை நோட் பண்ணுறாங்க. விடாமல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர அனண்டாவுக்கு கோவம் வந்து காரை நிப்பாட்டுறான். கோவப்பட்டு அந்த பசங்க கிட்ட கத்த ஆரம்பிக்க அந்த பசங்க நம்ம அனண்டாவை அடிச்சு போட்டுறாங்க. உதவி பண்ண வந்த நம்ம பூர்வியோட கண்ணாடி பார்த்தீங்கன்னா கீழே வந்துருங்க. ஒரு பக்கம் கண்ணாடி எங்கடா போச்சுன்னு இவளுமே பதட்டத்தோட கண்ணாடி தேடிக்கிட்டு இருக்கான். அடிச்சு போட்டது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க ஒரு மிகப்பெரிய கல் எடுத்து அனண்டாவை கொல்றதுக்குமே முடிவு பண்ணுறாங்க. என்ன தாண்டா நடக்க போகுதுன்னு பதட்டத்தோட பார்க்க எப்போவுமே நம்ம நாகராணியை ஃபாலோ பண்ணுற அந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேருமே பிரச்சனையில் இருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரிய வருது. பார்க்கறதுக்கு இளமையாக இருக்க அந்த நாகினி பார்த்தீங்கன்னா நாகரூபத்தை எடுத்து அந்த மனுஷங்க எல்லாத்தையும் பாரபட்சமே பார்க்காம அடித்து காலி பண்ணுறா. கொஞ்ச நேரத்தில் தங்கச்சியான பூர்வி வந்து பார்க்கும்போது அவங்களுடைய அக்கா பார்த்தீங்கன்னா அடிபட்டு இப்போது மயக்கத்தில் இருக்கா. அவங்க அக்காவை பார்த்த உடனே அவளுக்கு பயங்கரமான பதட்டம். எப்படா உதவி பண்ணுறது, எந்திரிக்க மாட்டாங்கன்னு சொல்லி தண்ணி எடுக்க முயற்சி பண்ணுறான். காருக்குள்ளே போயிட்டு தண்ணி எடுக்கலாம்னு பார்த்தா வெறும் பாட்டில் தாங்க இருக்குது. அந்த பாட்டில் எடுத்துகிட்டு வெளியே வர பாட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்களோட அக்கா பார்த்தீங்கன்னா அந்த நாக கோயிலில் காமிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கோயிலேருந்து மணியோட சத்தம் கேட்குது. கோயிலில் கண்டிப்பாக ஆளுங்க இருப்பாங்க, அங்கே போயிட்டு நமக்கு தண்ணி கிடைக்கும்னு சொல்லி அக்காவுக்கு உதவி பண்ணுறதுக்காக அந்த நாக கோயிலை நோக்கி போக ஆரம்பிக்கிறான். மொதல் முறையாக அனட்டா நாகினி நம்ம கோயிலுக்கு போக வர போகிறான். இந்த ரெண்டு பேரும் இப்போது சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க. அந்த கோயிலோட மொத படியில் கால் எடுத்து வைக்கும் போது மயக்கம் போட்டு வந்துடுறாங்க. பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிக்க இப்போ அனண்டா பார்த்தீங்கன்னா மயக்கத்தில் நினச்சிக்கிட்டு இருக்கா. அனண்டா பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண நாகினி கிடையாது, அவங்க எல்லாத்துக்குமே மேலே இருக்கவங்க. அப்போது ஒரு மிகப்பெரிய நாகம் வந்து அவங்க நினையக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாக்குதுங்க. பார்க்குறதுக்கே ஒரு வேறு லெவலாக இருக்குது. அவங்க இங்கேருந்து கண்ணை முழிக்க அந்த பாம்பு மறுபடியும் அந்த இடத்துக்கே போயிடுது. இந்த கோயிலை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு விசித்திரமான ஃபீலிங்கு. இவ்வளோ நேரம் இருட்டில் இருந்த அந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம அனண்டா அந்த கோயிலுக்கு வரதை பார்த்துட்டு பயங்கரமான பிரகாசமாக இருக்குதுங்க. அந்த கோயிலை நோக்கி மெதுவாக நடக்க ஆரம்பிக்க கடைசி அடி எடுத்து வைக்க போகும்போது யாரோ ஒருத்தர் நம்ம அனண்டாவை பிடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அவங்களுடைய அக்காவான அனண்டா. உனக்கு என்னாச்சு, நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன்னு தெரியுமா, அந்த பசங்களால் உனக்கு எதுவும் ஆகலையேன்னு பதட்டத்தோட கேட்க, இல்லைக்கா எனக்கும் ஒன்றும் ஆகலை, நீங்கள் அடிபட்டு மயக்கத்தில் இருந்தீங்க, உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக நான் தண்ணி எடுக்கலாம் முயற்சி பண்ணேன், ஆனால் இந்த கோயில் எனக்கு ரொம்ப விசித்திரமாக ஃபீல் பண்ணுச்சு, இப்போ என்ன நடந்துச்சுன்னா எனக்கு புரியல, எப்படி இந்த கோயிலுக்குள்ளே வந்தோன்னு ஒரு குழப்பமான நிலையில தான் இப்போ நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. சரி ஏதோ ஒன்று சரியா இல்லை, நம்ம இதுக்கு மேலே இங்கே இருக்க வேணாம், வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அனண்டா பார்த்தீங்கன்னா நாகினி அங்கேருந்து கூட்டு போக ஆரம்பிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் ஆசையாக எதிர்பார்த்தது நடக்காமே போயிடுச்சுங்க. என்ன இப்படி ஆயிடுச்சு, நம்ம எதிர்பார்த்த அனண்டா நாகினி இப்போ கோயிலுக்குள்ளே வரலையே, எல்லாம் முடிஞ்சு போச்சா அவ்வளோதானா அப்படின்னு கேட்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்க ஏற்கனவே கோயிலில் காலடி எடுத்து வச்சுட்டாங்க, இதுக்கப்புறம் நாகினியாக உருமாற ஆரம்பிப்பாங்கன்னு சொல்ல இவங்க வரும்போது பிரகாசமாக இருந்த அந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போது மறுபடியும் பழைய நம்பிக்கை போயிடுது. அந்த வெளிச்சங்கள் எல்லாமே மறைஞ்சு ஒரு பழைய கோயிலாகவே மாறிடுது. அக்கா பார்த்தீங்கன்னா தங்கச்சிக்கிட்ட இங்கே என்ன நடந்துச்சு, நம்மளை தாக்க முயற்சி பண்ண அந்த பசங்களாம் எங்கே போனாங்க, நல்ல வேலை நமக்கு எதுவும் ஆகலை, சரி ஓகே இதை பற்றி நீ வீட்டில் யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது, அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக அவங்க ரொம்ப பயந்து போயிடுவாங்க அப்படின்னு தங்கச்சிக்கிட்ட சொல்ல அவங்களுமே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ தாங்க ரிவீல் பண்ணுறாங்க, அந்த டார்ச்சர் பண்ண பசங்க பார்த்தீங்கன்னா மரத்தில் தொங்கிட்டு இருக்காங்க. அதில் முக்கால்வாசி பேர் இறந்தே போயிட்டாங்க. ஒரே ஒருத்தன் அடிபட்ட நிலைமையில ரோட்டுக்கு போயிட்டு உயிர் பொழைக்கிறதுக்காக லிஃப்ட் கேட்குறாங்க. ஒரு பொண்ணுமே வந்து காரை நிப்பாட்ட அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, இவனுடைய ஃப்ரெண்டு தாங்க. நடந்ததை நினச்சி பயத்திலே உறைஞ்சு போயிருக்கான். நான் செத்துட்டேனா, எனக்கு என்னாச்சு, நான் எப்படி சாகாமல் இருக்கேன், ஒரு நாகினி வந்தா அவன் எங்க எல்லாத்தையும் கொன்னுட்டா அப்படின்னு பயந்து போய் கத்த, இங்கே பாரு உனக்கு எதுவும் வாங்கலை, கொஞ்சம் பொறுமையாரு, இவனடா நாகினின்னு ஏதோ ஏதோ உளறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். சீனை கட் பண்ணா அனண்டா அப்புறம் பூர்வியை காமிக்கிறாங்க. லேட்டாக வந்ததை நினச்சி அக்கறைப்பட்டு அம்மா கேட்க, நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு போயிருந்தோம், அப்போது லேட்டாக தானே செய்யும், ஸோ சமாளிக்க இவங்க ரெண்டு பேருமே ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்போது தங்கச்சியோட கைகளில் அடிபட்டிருக்கத தன்னோட அம்மா நோட் பண்ணிடுறாங்க. அந்த காயத்தை பற்றி அவங்க கேட்கும் போது பூர்விக்கு இன்னைக்கு என்னோட ஆஃபீஸில் ஒரு வேலை கிடச்சிச்சு, இந்த விஷயத்தை கேட்ட உடனே அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். எக்ஸைட்மெண்ட்டில் அவளே அறியாமல் இந்த காயம் அவளுக்கு வந்துருச்சுன்னு சொல்ல இவ்வளோ நேரம் பதட்டத்தோடு இருந்தவங்க வேலை கேட்ட விஷயத்தை கேட்ட உடனே பயங்கர ஹாப்பியாக மாறாங்க. எப்படியும் ஒரு வழியாக உனக்கு வேலை கிடச்சிருச்சு. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்போது இவனோட தம்பி கிண்டல் பண்ணுறாங்க, உனக்கெல்லாம் எப்படி வேலை கிடைச்சதுன்னு கொஞ்சம் இலக்கரமாக தாங்க பேசுகிறான். அப்படியே அந்த பக்கம் ஆர்யாவோட வீடை காமிக்க கல்யாணத்தையுமே பேசி முடிச்சு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே தான் ரிவீல் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு பேர் வேற யாரும் கிடையாது, பார்ட் ஒன்ல ஒரு அப்பாவி குடும்பத்தை காலி பண்ணியிருப்பாங்களே அந்த நாலு பேர், இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போது பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு ஃபேமிலியை மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஸருமே இவங்க தான் தேடி கண்டுபிடிச்சி கொண்டிருப்பாங்க. கல்யாணத்தை பேசி முடிச்சுட்டாங்க. அடுத்தபடியாக கண்டிப்பாக நாள் குறிக்கணும்ல, அதுக்காக ஒரு ஜோசியருமே கூட்டு வந்து நல்ல நாளை பற்றி கேட்கும் போது தேடி பார்த்துட்டு இப்போதைக்கு எந்த நல்ல நாளும் இல்லைன்னு சொல்ல நம்ம ஹீரோ ஆர்யா போயிட்டு அந்த ஜோசியர்கிட்ட மிரட்டுறாங்க. உங்களால் ஒரு நாளை கூட சொல்ல முடியாதான்னு கோவத்தோட கேட்க இவருக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது.
பயந்து போயிட்டு வேறு வழியே இல்லாமல் ஒரு நல்ல நிலைமையே சொல்கிறாருங்க. இப்போது நம்ம ஜோசியருக்கு பயங்கரமான கோவம். என்னையவே மிரட்டுறீங்களா, நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த கல்யாணம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அது கண்டிப்பாக நடக்காது, அன்னைக்கு ஒரு பிரளயமே நடக்கும் அப்படின்னு அந்த ஜோசியர் அங்கேருந்து கிளம்பி போக இப்போது ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை மீட் பண்ணி, இங்கே பாருங்கண்ணா என்னோடய ஃப்ரெண்டு இப்போ தான் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னான், அவனும் ஒரு நாகினி கொல்றதுக்கு முயற்சி பண்ணதான் சொன்னான், இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் நியூஸில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ரெண்ட் ஆகும், முக்கியமாக எல்லாரும் இதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க, கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்ல இவங்க பேசிக்கிட்டு இருக்க எல்லாத்தையுமே அந்த ரெண்டு பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் எல்லா பாவத்தையும் பண்ண அந்த ரெண்டு பேர் தான். என்னடா அவன் ஏதோ நாகினின்னு சொல்கிறான்னு இவனுக்கு கொஞ்சம் சந்தேகமாக தாங்க இருக்குது ஹீரோவுக்கு. இந்த ரெண்டு பேர் இப்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ஆனால் ஓப்பனிங்லேயே அந்த ப்ரொஃபஸர் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் நாகினி வந்துடுவா, அவன் அவங்க எல்லாரோட கதையும் முடிப்பான்னு ப்ரொஃபஸர் சொல்லியிருப்பார் இல்லையா, அதனால் இப்போ இவங்களோட மனசு ரொம்பவே உறுத்தலாக இருக்குது. இப்போ தாங்க ஒரு முக்கியமான விஷயத்தையுமே சொல்கிறான். நம்மளுடைய அழிவு நாகினி கையால் தான் இருக்குன்னு அந்த ப்ரொஃபஸர் சொன்ன அன்னையிலேருந்து அவன் நம்மளை கொல்றதுக்கு முன்னாடி அவளை கொல்றதுக்காக நான் ஒரு டிராகனையுமே வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல இந்த பக்கம் அந்த மிகப்பெரிய டிராகனையுமே காமிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த டிராகனை எப்படி நம்ம நாகினி தோக்கடிக்க போகிறாங்கன்னு சத்தியமாக புரியல. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இதனுடைய பவர்ஸை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படியே சீனை கட் பண்ணால் இப்போது நம்ம ஹீரோயின் எந்த பதட்டமே இல்லாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. எல்லா பாட்டிலையும் வர மாதிரி அந்த நிலவோட ஒளி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மேலே பட முத முறையாக அவளுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஃபீல் ஆகுது. மனுஷ ரூபத்துலேருந்து நாகினி ரூபத்துக்கு மாற ஆரம்பிக்கிறா. பெட்டில் இருந்து அந்த இடத்துல பறக்க வழியில் பயங்கரமாக கத்துறா. ரொம்ப பயந்து போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் எடுத்து தன்னோட தோல் ஃபுல்லாக தேய்க்க ஆரம்பிக்கிறா. நடக்கிறத பார்த்த நம்ம அக்கா பார்த்தீங்கன்னா இவளுக்கு உதவி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். நான் உண்மையாகவே மனுஷி கிடையாதா, அதனால தான் இவ்வளோ விசித்திரமாக இருக்கேன் நான் தங்கச்சி சொல்ல அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, நீ உன்னோட மனசை போட்டு குழப்பிக்க, ஏதாச்சும் ஒரு சைடு எஃபெக்டாக இருக்கும்னு மனசை தேத்திக்க. நடக்கிற எல்லாத்தையும் பார்த்து இவங்களோட அம்மா அப்பாக்கு நல்லாவே புரிஞ்சுட்டு இவ கூட சீக்கிரம் நாகினியா மாற போகிறான்னு. அடுத்த நாள் அனாட்டா பார்த்தீங்கன்னா பூர்வியை பார்த்து இன்றைக்கி நீ ஆஃபீஸ்க்கு வரானா ரெஸ்டடுன்னு சொல்ல, எனக்கு வேலை கிடைச்சதே ரொம்ப பெரிய விஷயம், அதனால் நான் கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணக்கூடாது. கிளம்பி முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்குமே போகிறாங்க. அந்த ஆஃபீஸ்க்கு போய் சேர ஹீரோ பார்த்தீங்கன்னா அவருடைய டாஸ்க் எல்லாத்தையும் பயங்கர வேகமாக சொல்கிறாருங்க. சரி புரிஞ்சுக்க தான் முடியல, அட்லீஸ்ட் நோட்ஸ் எடுப்போன்னு அதை எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுறான். அதை நோட் பண்ணுறதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா அவ்வளோ வேகமாக சொல்கிறாரு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நாள், இந்த வேலையில் எப்படி நம்ம ரொம்ப நாள் இருக்குது அப்படின்னு யோசிக்க சீனை கட் பண்ணால் இப்போது அந்த டிராகனை தான் காமிக்கிறாங்க. பார்க்குறதுக்கு வேறு லெவலாக பயங்கர அக்ரெசிவாக இருக்குதுங்க. நாகினியை எப்போ தான் கொல்ல போகிறோன்ற ஒரு வெறியோடு இருக்குதுங்க. இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஒப்பீனியன் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் வீடியோஸ் இருக்கவும் பண்ணும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனுமே ஆளில் போட்டுருங்க.